காதல் திருமணம் பண்ணவங்களா நீங்கள்? அப்போ இந்த பதிவு உங்களுக்காக தான். காதல் திருமணம் செஞ்சவங்களுக்கு கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் மூலமாக ரெண்டரை லட்ச ரூபா மானியம் வழங்குறாங்க. இந்த ஸ்கீமோட பேர் Doctor Ambedkar Scheme for Social Integration through Intercaste Marriages. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்க போகிற ரெண்டு பேருக்குமே இது முதல் திருமணமாக இருக்கணும். யாராவது ஒருத்தவங்களுக்கு இது இரண்டாவது திருமணமாக இருந்தால் இந்த மானியத்தை உங்களால் வாங்கிக்க முடியாது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்க போகிற ரெண்டு பேரில் ஒருத்தவங்க ஷெட்யூல்டு கேஸ்ட் சேர்ந்தவங்களாகவும் இன்னொருத்தவங்க நான் ஷெட்யூல்டு கேஸ்ட் சேர்ந்தவங்களாகவும் இருக்கணும். அண்ட் உங்கள் மேரேஜை ஹிந்து திருமண சட்டத்தின் கீழ் ப்ராப்பராக ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். அச்சோ, இந்த ஸ்கீம் பற்றி எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, எங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துலேயே நீங்கள் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி உங்களோட மானியத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். முக்கியமான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிட்டீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டரை லட்ச ரூபா அமௌண்ட்டை ரெண்டு பாகமாக ஸ்ப்ளிட் பண்ணி மொதல் ஒன்றரை லட்ச ரூபாவை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மீதமுள்ள தொகையை மூணு வருஷத்துக்கு எஃப்டியில் டெபாசிட் பண்ணிடுவாங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் வட்டியோட நீங்கள் இந்த தொகையை எடுத்துக்கலாம். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க. அண்ட் லவ் மேரேஜ் பண்ண போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.